சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தீபாவளி திருநாளிலே எங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு வந்த நேரத்திலே உங்களோடு ஒரு சில நிமிடங்கள். இன்று, ஆமாம், தீபாவளி திருநாள் உண்மையிலே ஒரு அற்புத நாளாக சிறுவர்களிலிருந்து அனைவரும் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்து இன்றைய நாளை அவர்கள் போக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். பட்டாசுகளை கொளுத்தி, பலகாரங்களை பரிமாறி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் கடந்த காலங்களிலே ஒரு அற்புதமாக, அதாவது நீங்கள் மறந்திருப்பீர்கள் நினைக்கிறேன், இந்த தீபாவளி கார்டு, அதாவது இந்த அட்டைகள், வண்ண வண்ண படங்கள் பொறிக்கப்பட்ட இந்த அட்டைகள் தான் கடந்த காலங்களில், நான் நினைக்கிறேன் இப்பொழுது இது மருவி ஒரு 5-6 வருடங்கள் கழிந்திருக்கும் போல் தெரிகிறது. இந்த அட்டைகளை வைத்துத்தான் இந்த தீபாவளி அந்த நாளை நாங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதுண்டு. அதனூடாக அதுவும் இந்த பாடசாலைகளிலே மிக மிக சுவாரஸ்யமாக நடைபெற்று கொண்டிருக்கும். பாடசாலைகளில் படித்து கொண்டிருக்கிற நேரங்களிலே, அதாவது மாணவர்கள் இடைவேளைக்கு வெளியிலே செல்கின்ற பொழுது தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த தீபாவளி அட்டைகளை அவர்களின் கோப்பிகளுக்குள் மறைத்து வைத்து, அப்பொழுது நான் நினைக்கிறேன் முத்திரைகள் வேண்டி அனுப்புவதெல்லாம் சிறுவர்களாக இருந்த நேரத்தில் உண்மையில் அது ஒரு பெரிய காரியமாக இருந்தாலும், உண்மையில் ஆனால் அது ஒரு மிக ஒரு சந்தோஷமான ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. அதாவது இந்த பாடசாலை பருவத்திலே நாங்கள் இந்த தீபாவளி அட்டைகளை அனுப்புவது என்பது, அதன் பிற்பாடு நான் நினைக்கிறேன், அதன் எங்கள் சிறுவர் பருவங்கள் முடிந்த பின்னர் அது வேறு ஒரு வித்தியாசமான முறையிலே கொண்டாடப்படும். அதாவது பலகாரங்கள் எல்லாம், அயல் வீட்டிலே இருக்கக்கூடிய பலகாரங்கள் எல்லாம் பரிமாறப்பட்டுத்தான் இந்த கொண்டாட்டங்கள் நடைபெறும். மிகவும் ஒரு அற்புதமான ஒரு கொண்டாட்டமாக அது காணப்படும். ஆனால் இன்று பல வழிகளிலே மாற்றமடைந்திருக்கிறது. அதாவது வாட்ஸ்அப் செயலி ஊடாகவே நாங்கள் ஒரு வாழ்த்தை போட்டுவிட்டு, தீபாவளி வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்று அதோடையே இந்த தீபாவளி பண்டிகையை நாங்கள் முடித்தவாறே சென்று கொண்டிருக்கிறோம். அதிலும் சில பேர் முகநூலூடாக போட்டு விடுகிறார்கள். என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள் என் முகநூல் நண்பர்களுக்கு என்றதோடு அது நின்று விடுகிறது. இதனால் உண்மையில் நாங்கள் எங்களுடைய அந்த பந்தங்கள் தூரம் விலகிச் செல்வதாகவே காணப்படுகிறது. இந்த பண்டிகைகள் மூலம்தான் நமது சொந்த பந்தங்கள் ஒன்று கூடுவது வழக்கம். காலங்கள் செல்ல செல்ல இப்பொழுது நாங்கள் பக்கத்து வீட்டுக்கு கூட தொலைபேசியிலே கதைக்கின்ற ஒரு காலமாக மாறி போயிருக்கிறது. அதனால்தான் சொந்தங்கள் தூர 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 விலகிச் செல்கின்றன. நமது கூட்டு குடும்ப வாழ்க்கை கடந்து விட்டிருக்கிறது. நமது பண்பாட்டு வாழ்வியல்புகள் மாறிக்கொண்டு செல்கின்றது. எனவே உண்மையில் நமது இந்த பண்டிகைகள் பல ஒற்றுமைகளை எல்லாம் எங்களுக்கு தேடித் தருவது உண்டு. அதாவது சிறுவர்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு பணம் கொடுத்து, அவர்களை வாழ்த்தி அவர்களை வழி அனுப்புவதுண்டு. அதற்காகவே சிறுவர்கள் வீடுகளுக்கு வருவதுண்டு. இன்று அதெல்லாம் மருவி போய்விட்டிருக்கிறது. உண்மையில் அன்பு சொந்தங்களே, நாங்கள் அவற்றை கொண்டாட வேண்டும். சிறப்பாக இந்த பண்டிகைகளை நாங்கள் கொண்டாட வேண்டியவர்களாக இருக்கிறோம். நமது மனதிலே எவ்வளவு துன்பங்கள், கவலைகள் இருந்தாலும் நாங்கள் இந்த பண்டிகைகளை கொண்டாடி நமது உறவு முறைகளை நாங்கள் பெருப்பிக்க வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். எனவே அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.